அக்னி வை. 3 அமாவாசைக்கு விளக்கம் புரியுதா? 3 அமாவாசைக்கு எனக்கு இஷ்டமான பூசணிக்காய் விளக்க போடு. என் ஆலயத்தில்.
சரி.
உச்சிக்கால வேளையில எனக்கு பூசணிக்காய் விளக்கு போடு. நீ என்ன வரம் கேட்குற நான் உனக்கு கொடுக்குறேன். இது முக்கால சத்தியம் எப்ப.
கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது.
3 அமாவாசைக்கு நான் கேட்டதை நீ செய். உனக்கு நான் வழியை காட்டுறேன்.
சரி.
நீ என்ன கேட்க வந்தேன்னு நான் அறிவேன். உன் வீட்டு சொந்தத்திலேயே நீ முன்னேறக்கூடாதுன்னு வேலைப்பாடுகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அப்பா வீட்டு வழியிலையா அம்மா வீட்டு?
அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன். சொல்லக்கூடிய நேரம் இது அல்ல. நீ 3 அமாவாசைக்கு என் காலு கீழே பூசணிக்காய் விளக்க போடு. நானே உனக்கு வழி காட்டுவேன். செஞ்சது யாருன்னு உன் முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டுவேன்.
சரி.
என் முன்னாடி போய் நின்று வணங்கிக்கோ.
வாங்க. இதோ இங்கே நின்று கும்பிட்டுண்ணா.
இங்கே.
ஆமாம், எதிர் நின்று கும்பிடுங்க.
அண்ணி போன நீங்கள் கேட்க போகிறீங்களா? நீங்கள் கேட்கலையா?
ம்.
ம்.
போங்க. அவர் அதே தான்.
வீடியோ.
அக்கினி பாலகா,
கற்பூரம் ஏற்றணும்.
கல்பனை.
நீ எண்ணி நிற்கிற மாதிரிலாம் யாருக்கும் உன் மேலே வெறுப்பம் இல்லை. விளக்கம் புரியுதா?
ஆ, புரியுது.
வருத்தப்பட்டுதான் கண் கலங்கி நிற்கிறாங்க. என்னை நீ நாடி வந்ததுனால நான் உனக்கு நல்லது பண்ணுவேன் பாலகா. பொறுத்து. விளக்கம் புரியுதா?
புரியுது.
பொறுத்து, நானே உனக்கு நல்லது பண்ணுவேன்.
கண்டிப்பாக.
உன்னோட பிரச்சனைக்கான தீர்வு நான் முடி ஒதுங்கினதுமே ஆலய பானைக்கிட்ட கேளு.
ம். ம். ம்.
என் காலடியிலேருந்து உனக்கு ஒரு பொருள் கொடுக்கும்.
ம்.
அந்த பொருளை வச்சு நீ பிரயோகம் பண்ணு.
ம்.
நீ எடுத்த காரியத்தை முடிப்ப.
சரி.
விளக்கம் புரியுதா?
புரியுது.
என் முன்னாடி எந்திரிச்சு வாங்கிக்க.